When you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da. GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da. GT Holidays, South India's
வாகனம் வேலாயுதம்பாளையம் வரும்போது இருசக்கர வாகனம் மோதியது தொடர்பாக பைக் ஓட்டிய நபர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிவேகமாகவும் கவனக்குறைவாகவும் வாகனத்தை ஓட்டி வந்ததாக வேலாயுதம்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். விஜயின் பரப்புரை வாகனம் வேலாயுதம்பாளையம் வரும்போது இருசக்கர வாகனம் மோதியது தொடர்பாக பைக் ஓட்டிய நபர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிவேகமாகவும் கவனக்குறைவாகவும் வாகனத்தை ஓட்டி வந்ததாக வேலாயுதம்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். விபத்து ஏற்படுத்தியது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பரப்புரை வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியதைத் தொடர்ந்து அவரது வாகனம் பறிமுதல் செய்யப்படும் என்று போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பைக் ஓட்டிய நபர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விஜயின் பரப்புரை வாகனம் வேலாயுதம்பாளையம் வரும்போது இருசக்கர வாகனம் மோதியது தொடர்பாக பைக் ஓட்டிய நபர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், வணக்கம். விஜயின் பரப்புரை வாகனம் வேலாயுதம்பாளையம் வரும்போது இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் மோதியது தொடர்பாக பைக் ஓட்டிய நபர் மீதும் வழக்கு பதிவு செய்திருப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், கடந்த 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்டார். அதாவது நாமக்கல் மற்றும் கரூரில் பரப்புரை மேற்கொண்ட நிலையில் நாமக்கல்லில் பரப்புரை மேற்கொண்ட பின்பு கரூர் வரும்போது கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் பகுதியில் சவுத்திப்பாட்டை என்ற இடத்தில் வரும்போது அப்போது அவர் வாகனம் அதை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் வந்து கொண்டிருந்தன. அப்போது ஒரு இருசக்கர வாகனம் அவர் விஜய் வாகனம் முன்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் வாகனம் இருசக்கர வாகனம் மட்டும் சேதமடைந்த நிலையில் தற்போது அந்த அந்த அது தொடர்பாக தற்போது கரூர் மாவட்ட வேளாண்மை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விஜய் வாகன ஓட்டுநர் மற்றும் அந்த பல்சர் வாகனத்தை ஓட்டி வந்த அடையாளம் நபர் மற்றும் எக்ஸ் பைக் ஓட்டி வந்த சந்துரு ஆகியோர் மீது அதிவேகமாகவும் கவனக்குறைவாகவும் வாகனத்தை ஓட்டி வந்ததாக வேளாண்மை போலீசார் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.
விஜயின் பரப்புரை வாகனம் வேலாயுதம்பாளையம் வரும்போது இருசக்கர வாகனத்தில் வந்து மோதியது தொடர்பாக பைக் ஓட்டிய நபர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிவேகமாகவும் கவனக்குறைவாகவும் வாகனத்தை ஓட்டி வந்ததாக வேலாயுதம்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். அதிவேகமாகவும் கவனக்குறைவாகவும் வந்ததாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். கிருஷ்ண.